baakiyalachimi serial நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்கமிங் எபிசோடில் என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பாக்கியா பார்த்தீங்களா, சமையல் வேலையை மும்முரமாக செஞ்சுட்டு இருக்காங்க. எல்லாருக்குமே வந்து பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வேலையை பார்த்தீங்களா சுறுசுறுப்பாக பண்ணி இதுக்குள்ளே முடிச்சணும்னு சொல்லிட்டு பம்பரமாக செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கோபியும் வராரு. கோபி வந்துட்டு என்னத்துக்கு இவ்வளோ சீக்கிரம் வந்தீங்க அப்படின்ற மாதிரி ஈஸ்வரி கேட்க, நான் சும்மா பாக்கியாவை அப்படியே பார்த்துட்டு போகலாம், அப்படியே ஹெல்ப் பண்ணலான்னு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு கோபியுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே எல்லாரும் என்னென்ன வேலை செய்கிறாங்கன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா பாக்கி வந்துட்டு நல்லா ஓடி ஓடி வேலை செஞ்சுட்டு இருக்கிறத பார்த்து கோபி பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படுறாரு. என்ன பாக்கி இப்படி யார் இருக்கா, வீட்டில் பார்த்தா அமைதியாக சாந்தமாக இருக்கா, இப்போ பார்த்தா வேலையில வந்துட்டா பம்பரமாக சுற்றினே இருக்கா, ஒரு இடத்துல நிற்க மாட்றான், அங்கே இங்கே போயினே இருக்கான்னு சொல்லிட்டு ஆச்சரியத்தோட பார்க்குறாரு. அதுக்கு கோபி வந்து அதுக்கு ஈஸ்வரி வந்துட்டு அவள் அப்படி தான் வீட்டில் இருந்தால் அமைதியாக சாந்தமாக இருப்பாள், ஆனால் வேலைன்னு வந்துட்டா பம்பரமாக சுற்றினே இருப்பாள், அவளை கையிலே பிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு சூப்பராக செய்வா, சுறுசுறுப்பாகவும் செய்வா, நீ இப்போ தான் பார்க்குற அவளை அப்படின்ற மாதிரி சொல்ற. ஆமாம்மா நான் இப்போ தான் அவளை கவனிக்கிறேன், அவள் ஒவ்வொரு விஷயத்துலையும் என்னை ரொம்பவே ஆச்சரியப்படுத்துகிற அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாக்கி வந்துட்டு சரி வேலையெல்லாம் சீக்கிரம் முடிச்சிடணும், சமையல் வந்து சொன்ன டைமுக்கு முடிச்சிடணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பம்பரமாக செஞ்சுட்டு இருக்கேன். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா சார் வர்றாரு. சார் வந்துட்டு வந்து டேஸ்ட் பார்க்குறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே டேஸ்ட் பார்த்துட்டு சூப்பராக இருக்குது, நீங்கள் இந்த மாதிரி தொடர்ந்து செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிஸ்னஸ் இன்னும் ரொம்ப க்ரோத் ஆகும், அது இல்லாத நீங்கள் ஒரு ஒரு முறை செய்யும்போதும் பார்த்தீங்கன்னா முன்னோட இப்போ ரொம்ப பெட்டராகவே செய்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இதை கேட்ட பாக்கியா பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கோபியுமே வந்துட்டு வாவ் பாக்கியா வந்துட்டு ரொம்பவே டேலண்ட்டாக இருக்கா, ரொம்பவே இது பண்ணுறா அப்படின்ற மாதிரி இப்போ ஆச்சரியமாக அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்க. இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ராதிகா கிட்ட கோபி இன்னைக்கு என்னென்ன செஞ்சான்னு தெரியுமா, பாக்கியாவுக்கு ஹெல்ப் பண்ணுறது என்ன, ஓடுறது என்ன, ஓடிடுறது என்ன, எல்லா வேலையும் அவனே இழுத்து போட்டு செய்கிறான், அந்த அளவுக்கு பாக்கியாவை கோபிக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ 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 வந்ததுனால தான் அவன் வாழ்க்கையில் சனியும் பிடிச்ச மாதிரி ஆயிட்டு இருந்துச்சு, இப்போ நீ போயிட்டேன்னு வச்சுக்கோயேன் அவன் இன்னும் சூப்பராக ஆயிடுவான், அதுவும் இல்லாத நல்லா சந்தோஷமாக இருப்பான், நீ தயவு செஞ்சு அவனை விட்டு விலகுற வேலையை பாரு அப்படின்னு சொல்ல, அது ஏன் என்கிட்ட சொல்கிறீங்க, போய் உன் மகன்கிட்ட சொல்கிறத, அவள் தானே என்னை ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டாரு, நான் ஒன்றும் அவளை லவ் பண்ணி கட்டாயப்படுத்தி ஒன்று கல்யாணம் பண்ணல, அவர் தானே என்னை ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணார் அப்படின்னு சொல்ல, ஏய் அவன் ஏதோ ஒரு முறை தப்பு பண்ணிட்டான், அதே தப்பை திருப்பி திருப்பி பண்ண மாட்டான், நீ அவனை விட்டு விலகுன்னு சொல்லுப்பாரு, அவனே ஆட்டோமேட்டிக்காக உன்னை வேலையை கழட்டி விட்ருவான், நான் அதனால் ஃபஸ்ட்டு அது நான் சொன்னதை ஃபஸ்ட்டு கொஞ்சம் யோசி, அவன் நல்லா இருக்கணும்னு நினச்சானா கொஞ்சம் தயவு செஞ்சு அவனை டைவர்ஸ் பண்ணுற அப்படின்ற மாதிரி சொல்ல, ஈஸ்வரி இந்த மாதிரி சொல்ல, ராதிகா வந்துட்டு என்ன பண்ணுறது, கோபி இப்படியெல்லாம் நம்மக்கிட்ட எதுவுமே சொல்லவே இல்லை, அங்கே நல்லபடியாக போச்சுன்னு மட்டும் தான் சொன்னார், இவங்க ரெண்டு பேரும் க்ளோஸாக இருக்கிறத பற்றியெல்லாம் எதுவுமே சொல்லலையே அப்படின்னு சொல்ல, சரி நம்ம கோபிக்கிட்டே கேட்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரூம் போயிட்டு என்ன நடந்துச்சு இன்னைக்கு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு கோபி இந்த நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. ஓ அப்போ உங்களுக்கு பாக்கியா ரொம்ப பிடிச்சிருக்கா, அவளுக்கோசம் இவ்வளோ எல்லாம் ஹெல்ப் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்ல, ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் பாரு உதவி, என்னால் தான் அவளுக்கு இது நிலமைக்கு வந்தா, அதனால நான் கொஞ்சம் உதவி பண்ணலான்னு போனேன், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை, எனக்கு உன்னை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி சரி ஆமாம் ஆமாம், ஆனால் நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்த்தா எனக்கே சந்தேகமாக இருக்குது, நீங்கள் வர வர பாக்கிய பக்கம் சாஞ்சிட்டே போகிறீங்க, அவங்க பண்ணுறதெல்லாம் லைக் பண்ணிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, ஏ அதுக்காக நான் ஏதோ நல்லபடியாக செய்கிறா அதனால நான் லைக் பண்ணேன், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை, எனக்கு நீ தான் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி ஐஸ் வைக்கிறாங்க. சரி சரி நீங்கள் படுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இப்போ தூங்க வச்சுட்டு பார்த்தீங்கன்னா ராதிகா வந்துட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க.
என்னது ர- கோபி வர வர நம்ம பேச்சு கேட்கவே மாட்டாரு, என்ன நடந்தாலும் சொல்லவே மாட்டேன்றாரு. ராதி பா பாக்கியாவை பாராட்டத்திலே இருக்காங்க. இப்படியே போச்சுன்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போக போகுது. அடுத்து என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றது நான் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. Thank you.